உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவா திருவிழா காலங்கள்ல இல்ல கோவில் பூஜை நேரங்கள்ல சாமி ஆடுறவங்களை நாம பார்த்திருப்போம். சாமி ஆடுறவங்க கிட்ட மட்டும்தான் சாமி இருக்கும்னு கிடையாது. சாமி ஆடாமலேயே அவங்க கிட்டயும் தெய்வம் குடியிருக்கும். ஆடாமலேயே உங்க உடம்புல சாமி தங்கி இருக்கிறத ஒரு சில அறிகுறிகள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அப்படி சாமி ஆடலைனாலும் அவங்க கிட்ட தெய்வம் தங்கி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத அவங்களோட உணர்வுகள் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது என்னலாங்கிறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. பொதுவாகவே ஒரு சில பேருக்கு சாமி கும்பிடும்போது பூஜை, திருவிழாக்கள், கும்பாபிஷேகம்னு சாமி சம்பந்தப்பட்ட விஷயம் பேசும் போது கூட உடம்பு சிலிர்த்து போகும், புல்லரிக்கும்னு சொல்வாங்க. நார்மலா ஒரு நிமிஷம் வரைக்கும் புல்லரிக்குதுன்னா அது ஓகே. ஆனா 2 நிமிஷத்துக்கு மேலேயும் புல்லரிக்குதுன்னா அது அவங்க உடம்புல சாமி தங்கியிருக்கிறதுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, கண்ணீர் வர்றது. நம்ம மன கஷ்டங்களை சொல்லும் போது சாமி கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போது வர்றது கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சாமி சிலைக்கு கண்ணு திறக்கிறாங்க அப்படின்னா எந்த ரீசனுமே இல்லாம அந்த சாமி கும்பிடுற கூட்டத்துல ஒரு 10 பேருக்கு கண்ணீர் மாலை மாலையா வருது அப்படின்னா அவங்க கிட்ட சாமி குடியிருக்கிறதா அர்த்தம். மூன்றாவது, சாமியை பத்தின கவலை. நம்ம சாமிக்கு அலங்கார பொருள் வாங்க முடியல, பழைய பொருட்களையே போட்டு அலங்காரம் பண்றோம், கிரீடம் வாங்கணும், கோவிலுக்கு மணி வாங்கணும், சூலாயுதம் வாங்கணும், கட்டிடத்தை எடுத்து கட்டணும், பூஜை 2 நேரம் நடக்கணும், நிறைய பேர் வழிபடணும், நல்ல வாசல் அமையல, நல்ல படிக்கட்டு வைக்கணும். இந்த மாதிரி சாமி பத்தின கவலை அதிகமா இருக்கு அப்படின்னா அவங்க கிட்டையும் சாமி குடி இருக்குன்னு தாங்க அர்த்தம். நாலாவது, அங்காளி பங்காளி மீது அதிகமா பாசம் இருக்கும். அதாவது அவங்களால நம்ம எவ்வளவு துன்பம், துயரம், பகை இருந்தாலும் எந்த எண்ணமுமே இல்லாம அந்த பகை எல்லாத்தையுமே தவிடு பொடியாக்கி அந்த அங்காளி பங்காளி குடும்பத்துல பகை இருந்தாலும் அங்க ஏதோ ஒரு கோவில் சம்பந்தப்பட்ட தெய்வ சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்குன்னா அதுக்கு உங்களை அறியாமலேயே நீங்க போய் நின்னுருவீங்க. அப்படி நீங்க போனீங்கன்னா உங்க உடம்புலையும் சாமி இருக்கிறதாங்க அர்த்தம். ஏன்னா தெய்வம் மட்டும்தான் நம்ம என்ன தப்பு செஞ்சாலும் நம்ம புள்ளதானே திருப்பி நம்ம கிட்ட வந்துட்டான் அப்படின்னு எந்த பகையும் இல்லாம ஏத்துக்கும். அதே மாதிரி தாங்க. அடுத்து வெளிநாட்டு தூரத்துக்கே நீங்க போனாலும் சரிதான், இந்த உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் சரிதான், சாமியை பத்தி நினைச்சுக்கிட்டே இருக்கிறவங்க இப்போ ஏதோ ஒரு மன கஷ்டத்துல இந்த சாமியை நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறப்போ மனசு கடினமா இருக்கிறது லேசாகுது அப்படின்னா அந்த சாமி தான் உங்களை அந்த மன கடினமான நிலைமையில இருந்து உங்களை லேசாகி இருக்குன்னு அர்த்தம். அப்படி நீங்க உங்களையே அறியாம ஒரு கடினமான மனநிலைமையில இருந்து லேசாயிருக்கீங்கன்னா அதுவும் சாமி உங்ககிட்ட குடி இருக்கிறது தான். அதே மாதிரி சாமிங்க எந்த எல்லையில இருந்தாலும் அந்த எல்லையில உங்க காலை வச்சதுமே ஒரு தாய் வீட்டுக்கு போகும்போது பெண்களுக்கு ஏற்படுற சுகம் மாதிரி உங்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் சந்தோஷத்தையும் நீங்க உணர்வீங்க. அப்படின்னாலும் அதுவும் உங்க உடம்புல சாமி இருக்கிறதுக்கான அறிகுறிதான்.
அடுத்து உங்க சாமிக்கு ஏதோ ஒரு அநியாயம், திருட்டு, இல்லை ஏதோ ஒரு தவறு, தீவினைகள், இல்லை சாமியை கட்டி போடுறது, இந்த மாதிரி சூழ்வினைகள் நடக்கும் போது உங்களை தூங்க விடாம தூக்க நிம்மதியா இல்லாம குழப்பமாவே இருக்கும். உங்களையே அறியாம உங்களுக்கு கோபம் வரும். இந்த மாதிரி சாமிக்கு நடக்கிற அநீதிகளை உங்களையே அறியாம உங்கள்கிட்ட வந்து தட்டி எழுப்புறது கூட சாமி உங்ககிட்ட இருக்கிற அறிகுறி தான். சாமிகளுக்கு பூஜை, அபிஷேகம், அலங்காரம், புனஸ்காரம்னு எல்லாம் நம்ம அழகு பார்க்கறதுக்கான ஏக்கம் அதிகமா இருக்கும். இதுக்கு மேலேயும் இன்னும் பண்ணணும், இன்னும் நிறைய செய்யணும், இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்னு நீங்க உங்களை தோண வச்சுட்டே இருக்கிறது கூட சாமி உங்ககிட்ட இருக்கிறதுக்கான அறிகுறி தான். அதே மாதிரி எந்த தெய்வமா இருந்தாலும் அக்கா தங்கை, மாரியம்மன், வேப்பிலக்காரி, விநாயகர், முருகன், சிவன், சக்தி, இப்படி அவங்களுக்கு இருக்கிற ஒரு பாச பிணைப்பு மாதிரி நீங்க உங்க உறவுல அதிகமான பாசத்தை காட்டுவீங்க. இது உங்ககிட்ட இயல்பான குணமாவே இருக்கும். இதுவும் சாமி உங்ககிட்ட இருக்கிற அறிகுறி தான். சண்டை வந்துட்டே இருக்கு அப்படின்னா சரி போயிட்டு போகுது, எல்லாம் சாமி பார்த்துக்கும்னு எல்லாத்தையும் சாமி கிட்டேயே பழிய போட்டுட்டு உங்களோட அடுத்த வேலையை நீங்க பார்க்க போயிட்டீங்க அப்படின்னாலும் அதுவும் சாமி உங்ககிட்ட இருக்கிற அறிகுறி தான்.